நாம எல்லாருக்கும் நல்லதே செய்கிறோமே, இருந்தாலும் நமக்கு மட்டும் ஏதோ நல்லதே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எவ்வளவோ அவமானப்படுத்தியிருப்பாங்க உங்களை, அசிங்கமா பேசியிருப்பாங்க உங்களை, அதே மாதிரி உங்களை வந்து கேலி பண்ணியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. அப்படி எல்லாம் பண்ணாலும் அதை அவங்களுக்கு வந்து திருப்பி செஞ்சு பழி தீர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாத ஒரு தூய எண்ணத்தோட நீங்கள் இருக்கீங்களா? அதே மாதிரி வந்து மற்றவங்க உங்களை கெட்ட வார்த்தையில திட்டினாலும் சரி, அதே மாதிரி கெட்ட வார்த்தையில உங்களால் திருப்பி பேச முடியலையா? அவ்வளோ வந்து ஒரு நல்ல குணத்தோட நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த பதிவு வந்து உங்களுக்கானது தான். ஏனென்றால் bhagavatgeetha வந்து பதினேழாவது அத்தியாயங்க. அதில் வந்து பதினைந்தாவது ஸ்லோகத்துல கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, யாரோட மனதையும் புண்படுத்தாமல் இனிமையாகவும் நலனும் அளிக்கக்கூடியதாகவும் உண்மையாகவும் இருக்குமோ அந்த பேச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. யார் வந்து இப்படி வந்து யாரையும் துன்புறுத்தாம இனிமையான மொழியினாலேயே அவங்கள பேசிட்டு அப்படி வந்து இனிமையாகவே அவங்ககிட்ட நடந்துக்கிறாங்களோ அவங்க வந்து வாயினால் தன்னுடைய வாக்கினால் செய்யக்கூடிய தவமாகும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பொருளாகிறதுங்க. ஏனென்றால் இது வந்து இந்த தவம் வந்து ஒரு யாகத்திற்கு சமமாகுங்க. இந்த யாகத்தில் இருந்து கூட ஒரு ஆகுதி கிடைக்கிறது யாருக்கு? தேவர்களுக்கு. அப்படி கிடைக்கப்பட்ட தேவர்கள் அந்த ஆகுதியை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிரதிபலனாக மழை, வெயில், காற்று முதலிய முதலியவற்றை மக்களுக்கு கொடுக்கிறார்கள். ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, யா நீங்க வந்து நமக்கு எதுவுமே நல்லது நடக்கலையே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஏனென்றால் நல்லோன் ஒருவன் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு மூதுரையில ஔவையார் சொல்லியிருக்காருங்க. ஆகவே வந்து இப்படிப்பட்ட உங்களுடைய நல்ல குணத்தினால்தான் இந்த உலகத்திற்கே மழை பெய்கிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை உண்மையை வந்து நீங்கள் இன்று வந்து தெரிஞ்சிட்டு இன்னைக்கு ரொம்ப இன்னையிலிருந்து மிகவும் மகிழ்ச்சியோட ஆனந்தத்தோட இறைவனுடைய அருள் உங்களுக்கு வந்து எப்பவுமே பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வாழ்க்கையை தொடருங்கள். நன்றி.